தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம் பசும்பொன் தேவரையா, தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. சட்டக்கோடு தர்மக்கோடு தாண்டி போனதில்லை, அவர் சத்திய ஞான முல்லை. சாதி பேதம் துரோகம் எல்லாம் தேவர் இடத்தில் இல்லை, அவர் சிந்தை அன்பின் எல்லை. எது வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை எதிர்த்து வென்றவர் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், தேவரையா தெய்வம் தந்த தங்கம். தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டும் கொண்ட ஞானி, அவர் நெஞ்சம் அன்பு தூணி. ஏழை பலரை பதவி தேரில் ஏற்றிவிட்ட ஏணி, அவர் நாவில் நின்றவள் வாணி. மேடை ஏறி பேச வந்தால் மக்கள் வெள்ளம் கூடும், பகை மருண்டு எழுந்து ஓடும். வானம் பூமி உள்ள வரைக்கும் தேவர் பெயரும் வாழும், அவரை தெய்வம் போற்றி பாடும். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், தேவரையா தெய்வம் தந்த தங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம் பசும்பொன் தேவரையா தெய்வம் தந்த தங்கம்.
நீங்க கொஞ்சம் கை தூக்குங்க, தம்பிங்க வந்து கொடுத்துருவாங்க. சரியா? எல்லாத்துக்கும் வாழை இலை கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். எல்லாத்துக்கும் வாழை இலை கொடுத்துருப்பாங்க. குங்குமம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, ரிப்பனு, உதிரிப்பு, தலம்பம், கல்கண்டு, சூடம், வத்தி, அச்சத அரிசி, ஒரு டம்ளர்ல தண்ணி கொடுத்துருப்பாங்க, வெத்தலை பாக்கு கொடுத்துருப்பாங்க.
பி வி எம் ராமமூர்த்தி அவர்கள் சார்பாக நாச்சியார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த பொருள்ல வந்து எது இல்லை அப்படின்னாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம பூஜை ஆரம்பிக்கலாம். போன வருஷம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஐயாவை வணங்கி, இறைவனை வணங்கி, அம்பிகைக்கு ஜோதி ஏற்றி நம்ம வந்து போனோம். இந்த வருஷம் பழையபடி நம்மளை வந்து இந்த இடத்துல வந்து ஒண்ணு கூட வச்சு அந்த இறைவனுக்கு வந்து நன்றி சொல்லி நம்ம வந்து பூஜையை தொடங்குவோம். ஓங்காரம் சொல்லுவோம். கைகோப்பி கண்களை மூடி கைகோப்பி ஓங்காரம் சொல்லுவோம்.
காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு. காவல்துறை உயரதிகாரிகள் வருவதால் இந்த சாலையில் இருக்கும் டூ வீலர்களை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க. காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு.
பவந்து சுகினக
ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே சந்து நிராமயா
சர்வே சந்து நிராமயா.
சர்வே பத்ராணி பஷ்யந்து
சர்வே பத்ராணி பஷ்யந்தி.
மா கச்சித் துகபாக் பவேத்.
மா கஜே துகபாக் பவேத்.
கணபதி வாழ்த்து பாடுவோம். ஐந்து கரத்தனை
ஐந்து கரத்தனை
ஆனை முகத்தனை
ஆனை
இந்தி நிலம்பிரே
இந்தின் இளம்பிறை
கோலம் எயிற்றனை நந்தி மகந்தனை
கோளும் ஏற்றனை நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
உந்தியில் வைத்தடி
உந்தியில் வைத்தடி
போற்றுகின்றேனே.
போற்றுகின்றேனே.
ஓம் கஜானன
ஓம் கஜானன
பூதகணாதி சேவித
பூத கணாதி சேவிதம் கபித்த சம்பு
கபித்த ஜம்பு பலசார பக்ஷித
பலசார பசிதம் உமாசுதம்
உமாசுத சோக விநாசகாரண
சோக விநாச காரண நமாமி விக்னேஸ்வரம் பாதபங்கஜம்.
நமாமி விக்னேஸ்வர பாதவங்கஜ. இப்ப நான் சொன்ன மாதிரி திரி ரெண்டையும் ஒன்னா சேர்த்து உங்களுக்கு முன்னாடி உள்ள முகத்துல போட்டு இப்ப வந்து நான் சொல்ற மந்திரம் சொல்லிக்கிட்டு நீங்க வந்து விளக்கேற்றணும்.
ஊதுவத்தி
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ரெண்டு திரியும் நல்லா திரிச்சு போட்டுட்டீங்களா இருந்தா ரொம்ப இப்படி எரியாது, நல்லா அழகா சுடர் எரியும். சரியா? நல்லா அழகா எரிங்க, எரிக்கிற மாதிரி போடுங்க. அந்த தீப ஒளி வந்து ரொம்ப இருந்துச்சுன்னா கொஞ்சம் உள்ள நாட்டி விடுங்க, நல்லா அழகா இருக்கும். சுடர் வந்து நல்லா அழகா இருக்கும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
எல்லாரும் தீபத்தை வந்து அம்பிகையை வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்து இந்த திருவிளக்குல வந்து எழுந்தருளை செய்திருக்கோம்.
இப்படி வேட்டி கட்டிட்டு உள்ள போனானோடா.
சரியா? நம்மளுக்கு நம்ம கொண்டுட்டு வந்த விளக்குல வந்து நம்ம ஏற்றி வைக்கிற அந்த ஜோதி வந்து அம்பிகை அன்னை பராசக்தியோட உருவமாக தான் நம்ம வந்து ஏற்றுறோம். அன்னைக்கு வந்து நம்ம வந்து நேரடியா வந்து நம்ம பூஜை பண்றோம். இந்த திருவிளக்கு பூஜையில மட்டும்தான் நம்மளுக்கு பெண்களுக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைக்கும். சரியா? இப்ப எல்லாத்துக்கும் ஊதுபத்தி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த ஊதுபத்தியை எடுத்து தீப்பெட்டியில தான் ஏற்றணும், விளக்குல ஏற்றக்கூடாது. ஊதுபத்தி ஸ்டாண்டு கொண்டு வந்தீங்களா இருந்தா அதுல வச்சுக்கோங்க. இல்லாட்டா மணல்ல தான் உட்காந்துருக்கீங்க, லேசா அந்த இலையோட தண்டுல வந்து சொருவி வைங்க, மணல்ல பதிகிற மாதிரி.
தம்பி அப்படியே நீங்க அப்படியே கொஞ்சம் வெளியில வெளியில கொஞ்சம் அப்படியே வெளியே போங்கப்பா. இந்த ஸ்டேஜ்க்கு முன்னாடி நிக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் வெளியில போங்க.
ராஜா ராஜா அம்மா விளக்கு பூஜையில இருக்கேன். இப்ப தீபத்துல ஏத்தாதீங்க. நம்ம தீபத்துல வந்து அம்பிகையை வந்து எழுந்தருளத்தி இருக்கும். அதுல வந்து நம்ம வந்து ஊதுபத்தி ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி வச்சு ஏற்றி ஊதுபத்தி ஸ்டாண்டு கொண்டு வந்தீங்களா இருந்தா அதுல வச்சுக்கோங்க. இல்லாட்டி பக்கத்துல மரத்துல தானே உட்காந்துருக்கீங்க, லேசா அந்த இலையோட தண்டுல சொருவுங்க, நின்னுக்கிறோம். இப்ப கைகோப்பி நம்ம சொல்ற அந்த சக்தியோட மந்திரத்தை சொல்லுவோம். ஆதி பராசக்தி அம்பிகையே,
ஆதி பராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபட இந்த திருவிளக்கில எங்கள் உள்ளத்தில எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் தந்தருள் வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் தந்தருள்வாயாக.
தேவி வாழ்த்து பாடுவோம். சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசான சக்திபூதே சனாதனே குணாத்ரயே குணமயே நாராயணே நமஸ்துதே.
திருஷ்டி திதி விநாசான சக்திபூதே சனாதனி குணாச்சரியே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத
சரணாகத
தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணே நமஸ்துதே.
தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணே நமஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணே
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
நமஸ்துதே. ஜெய நாராயணே நமஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணே
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
நமஸ்துதே. இப்ப நாம வந்து பெண்கள் எல்லாருமே வீட்லயுமே இந்த இந்த இப்ப நம்ம வா- சொன்ன அந்த தேவி வாழ்த்துல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா இருக்கு இல்லையா, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே, அந்த நாலு வரியை வந்து நீங்க வந்து கன்னி பெண்களா இருந்தாலும் சரி, பெரிய பெண்களா வீட்டுல இருந்த மணமான பெண்களா இருந்தாலும் சரி, அந்த நாலு வரியை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து உங்க வீட்டுல சொல்லுங்க, நிச்சயமா உங்க வீட்டுல வந்து நல்லா மங்களம் பொங்கும். சரியா? அந்த சர்வ மங்களம் வந்து எல்லா வீட்லயும் இருக்கணும். எல்லாரும் சுண்ணாம்பா இருந்தா நம்ம ஊர்ல நல்லா இருக்கும். சரியா? நம்ம ஊர் நல்லா இருந்தா தேசமே நல்லா இருக்கும். சரியா? அந்த நாலு வரியை வந்து எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப ஈஸியான வரி தான். ஓம் சர்வ மங்கள மங்களே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்ய திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அந்த நாலு வரி எல்லாருமே அதை வந்து மனப்பாடமா ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாதாரணமா நீங்க வீட்டுல சொல்லுங்க, உங்க வீட்டுல எப்பயுமே மங்களம் நிறைஞ்சிருக்கும். அடுத்து வந்து திருவிளக்கு அகவல் சொல்லுவோம். விளக்கே திருவிளக்கே
விளக்கே திருவிளக்கே
வேந்தனுடன் பிறப்பே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே
வேந்தன் உடம்பிலே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே
பசுமண் விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து
பஞ்சு திரி போட்டு குளம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்து ஏற்றினேன் திருவிளக்கு
பஞ்சு திரி போட்டு குளம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு.
எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள
எந்த குடி விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா
புகழ் உடம்பை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா
பக்கத்தில் நில்லும் அம்மா. அள்ளும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. வந்த வினையகற்றி மகா வாக்கியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன்
தாயாரே உந்தன்
தாளடியில் சரணடைந்தேன்
காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன் என்றும் ஏற்றி தொழுதிடவே
மாதாவே உந்தன் என்றும் ஏற்றி தொழுதிடவே
பல்வித நன்மை பெற்றிடலாம்
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
வாழில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கேற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனே
விமலை என்றே உணர்ந்திடுவார்.
விமலே என்றே உணர்ந்திடுவோம்.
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 இப்ப நீங்க எல்லாரும் டம்ளர் அல்லது கலசம் கொண்டு வந்திருப்பீங்க இல்லையா? அதுல வந்து தண்ணி கொடுத்துருப்பாங்க. விட்டு உங்க உள்ளங்கையை அலம்பிக்கிறங்க, கழுவிக்கங்க. இப்ப தீர்த்தத்தை எடுத்து கொஞ்சம் பக்கத்துல எடுத்து வச்சிருங்க. அடுத்து பூஜையோட அடுத்த ஸ்டெப் போகும். இப்ப நம்ம வந்து அபிராம அந்தாதி அந்தாதின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா எல்லாரும்? அபிராம பட்டர் பாடிய நூறு பாடல் இருக்கும். அபிராமி அந்தாதின்னு அம்பிகையை பத்தி அன்னை பராசக்தி உங்களுக்கு அந்த நூறு பாடல் நம்மளால வந்து பாடிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பாடல், அதாவது நூத்தி அபிராமி அந்தாதி உள்ள உள்ள நூத்தி ஓராவது பாடல் வந்து இப்ப இப்ப நம்ம அடுத்து பாட போறோம். நம்ம அந்த நூறு பாடல் பாடினதுக்கு சமம், அன்னையை போற்றி பாடினதுக்கு சமம். சரியா? ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே,
ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே, அண்டமெல்லாம் ஒரு தீங்கில்லையே.
அண்டமெல்லாம் இல்லையே, அந்த முக்கண்ணியை தொழுவாருக்கு வந்து ஒரு தீங்கும் இல்லை அப்படின்னு அந்த அபிராம பட்டர் வந்து அந்த பாடல்ல வந்து அர்த்தம் பொதிந்து பாடியிருக்காரு. சரியா? சரி, அடுத்து வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்மளுக்கு வந்து அம்மா நம்மளுக்கு முன்னாடி ஏற்றி வச்சிருக்கிற அந்த தீபத்துக்கு, அதாவது அம்பிகைக்கு வந்து நாம வந்து குங்குமத்தால அர்ச்சனை பண்ண போறோம். சரியா? குங்குமம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எடுத்து உங்க வலது கை பக்கம் திருவிளக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலை எடுத்து உங்க விளக்கோட பாதத்துல வச்சுக்கோங்க. விளக்கு பெரிய விளக்கா இருந்தா பாதத்துல வைங்க, குட்டி விளக்கு கொண்டு வந்தீங்கன்னா விளக்கு முன்னாடி வச்சுக்கோங்க.